எகிப்து நாட்டுல பாரோவான்னு ஒரு ராஜா, அவனுக்கு ஒரு கனவு. அந்த கனவுல நைல் நதியோட கரையில ஒரு ஏழு கொழுத்த பசுமாடுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா நைல் நதிக்குள்ள இருந்து ஒரு ஏழு நோஞ்சா மாடுகள் வந்து இந்த ஏழு கொழுத்து கொழுத்த பசுமாடுகளையும் சாப்பிட்டுருச்சு. திடீர்னு எந்திரிச்சான், என்னடா மாடு மாடு சாப்பிட்றதா, ரொம்ப வித்தியாசமா இல்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்புறம் திரும்பி தூங்கிட்டான். தூக்கத்துல இன்னொரு கனவு, ஒரு ஒரு செடி இருக்கு. அந்த செடியில ஏழு பெரிய கதிர்கள் முளைச்சிருக்கு, நல்ல விளைஞ்ச கதிர்கள் முளைச்சிருக்கு. அது பக்கத்துல சருகா காத்து காத்துலயே விழுகிற மாதிரி ஒரு சருகுகள், ஒரு ஏழு சருகுகள் முளைக்குது. இந்த ஏழு சருகுகளும் அந்த கொளுத்த ச சருகுகளை சாப்பிட்டுருச்சு. இப்ப அடுத்து அவங்களுக்கு தூக்கம் பிடிக்கல. ஏதோ ஒரு விஷயம் இருக்கு நமக்கு சொல்ல வருது, ஆனா நம்மளால புரிஞ்சுக்கிற முடியலையே அப்படின்ட்டு அறிஞர்கள் ஞானிகள் இவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்லி கேட்கிறாரு. யார் கொடுத்த விளக்கமும் அவருக்கு பிடிக்கல. அப்ப ஜோசப் அப்படின்னு ஒருத்தனை வந்து பத்தி கேள்விப்படுறாரு. அவன் வந்து எகிப்து நாட்டோட ஜெயில இருக்கான். அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவன் சிம்பிளா சொன்னான், ஐயா ஏழு நாடு நாள் ஏழு வருஷம் அடுத்து நம்ம நாட்டுல வந்து நல்லா இருக்கும், சுபிக்ஷமா இருக்கும், நாட்டுல நல்ல செழிப்பு இருக்கும், நிறைய விளைச்சல் இருக்கும். அடுத்து ஏழு வருஷம் மிகப்பெரிய பஞ்சத்தை நோக்கி காத்திருக்கும், அதான் சொல்ல வருது. அப்புறம் ஏன் திரும்பி ரெண்டாயிரம் செடியை பத்தி செடி வந்துச்சு, அந்த கனவு வந்துச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, கட்டாயம் நடக்க போகுதுன்றது இறைவனை வந்து கனவு மூலமா உங்களுக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதே போல இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன சொல்யூஷன்னா, ஏழு வருஷம் நல்லா நிறைய பெரிய தானிய கிடங்கெல்லாம் கட்டுவோம், அதுல விளைச்சலை பூரா அப்படியே சேமிப்போம், அடுத்த ஏழு வருஷம் அதை வச்சு சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு. அதே போல நீ தான் இந்த ப்ராஜெக்டுக்கு அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு எல்லா அதிகாரமும் கொடுத்தாரு. அவன் நாட்டு நாடு ஃபுல்லா அந்த தானிய கிடங்களை சேமிச்சான். எல்லா தானியங்களையும் சேமிச்சு வச்சான். எப்படி இருந்துச்சுன்னா அது அளப்பரிய அளவு இருந்துச்சான். ஒரு அவ்வளவு கடல் மண் அளவுக்கு தானியங்களை வந்து சேமிச்சு வச்சிருந்தான். அடுத்து அதே சொல்லி வச்சாப்புல ஒரு பஞ்சம் வந்துச்சு. அந்த பஞ்சத்துல அந்த தானியங்கள்லாம் கொடுத்து அந்த மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்க எல்லா நாடுகளுக்கும் கொடுத்து மக்களை பூரா காப்பாத்தாங்க. இது ஒரு கதை, இது பைபிள்ல ஒரு கதை. சரி, மருத்துவ உலகங்கள்ல அந்த கனவுகள் மூலமா பெரிய வெற்றிகள் நடந்திருக்கா அப்படின்னா கட்டாயம் நடந்திருக்கு. ஆக்சுவலா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஜனத்தொகை பெருகிறது பெருக்கிறதுக்கு காரணமே இந்த மருத்துவ வளர்ச்சி தான். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது காலங்கள்ல, ஆயிரத்தி ஏதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தோட பாப்புலேஷன் மொத்தமே நூறு கோடி பேர் தான். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருநூறு கோடி பேர் ஆனாங்க. இப்ப கிட்டத்தட்ட எண்ணூறு கோடியை நோக்கி நம்ம நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்ப அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த மருத்துவத்துறை தான் மக்கள் தொகைக்கு காரணமா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இருபது இருபத்தஞ்சு முப்பது காலங்கள்ல ஸ்மால் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது பெரியம்மை, நாடு ஃபுல்லா பெரியம்மை வந்து பயங்கரமா பரவிட்டு இருந்துச்சு, உலகம் ஃபுல்லா பரவிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஏழு எட்டு கோடி மக்கள் இறந்து போயிட்டாங்க. சிலவங்களுக்குலாம் பல பல கோடி மக்களுக்கு வந்து இந்த கண் போறது, ஆர்கன் டேமேஜ் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ எட்வ எட்வர்ட் ஜென்னர் அப்படின்றவர் அவர் தான் வேக்சினை கண்டுபிடிச்சவர். ஏதாவது ஒண்ணு செய்யணுமே அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட அவர் சுத்திட்டு இருந்தாரு. ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது அவர் ஒரு கனவு வரும். அந்த கனவுல ஒரு மினி இது மில்க் மெய்ட், அதாவது பால்காரவங்க பால்கார லேடி ஒன்று வருது. அந்த லேடிக்கு வந்து அந்த கனவுலயே அவருக்கு அவங்களுக்கு வந்து அம்மா அம்மா விளையாடுது. அது ஒரு பத்து நாள்லயே அந்த அம்மாவுக்கு சரியா போயிடுது. அந்த அம்மாவே சொல்லுது, அந்த கனவுலயே சொல்லுது. சடார்னு எந்திரிச்சாரு. ஆமா, எந்த ஒரு பால்காரவங்களுக்கும் இதுவரை ஸ்மால் பாக்ஸ் வந்து பெரியவன் வந்து நான் இறந்ததை நான் கவனிக்கவே இல்லையே, அப்ப ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி கவனிச்சு பாக்குறாரு. அவங்களுக்கும் அந்த அம்மா வருது. ஆனா அந்த அம்மா பத்து நாள்ல சரியா போயிருது. அவங்களுக்கு வந்து அம்மா வந்து ஸ்மால் பாக்ஸ் கிடையாது, அது கவு பாக்ஸ். அப்ப கவு பாக்ஸ் வந்த உடனே உடம்புல எதிர்ப்பு சக்தி வந்துடுது. அந்த ஸ்மால் பாக்ஸை அது முறியடிச்சிருது. அதான் அந்த வேக்சின் கண்டுபிடிச்சதுக்கு ஒரு சரியான ஒரு காரணமா அமைஞ்சிச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல பாத்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு வந்து கீக்கிள் அப்படின்னு சொல்றவர், அவர் தான் வந்து பென்சினோட ஸ்ட்ரக்சரை கண்டுபிடிச்சது. அவர் வந்து சிசி ஹெச் போட்டு அந்த பென்சினோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு போட்டு போட்டு குழப்புறாரு. படகு மாதிரிலாம் போட்டு பாக்குறாரு, என்னோட அமையவே இல்லை. தூக்கம் படுத்திருக்காரு. படுத்திருக்கும் போது ஒரு பாம்பு கனவுல வருது. அந்த பாம்பு அப்படியே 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 போகுது. கடைசியில் அந்த பாம்பு அதோட வாலை அதுவே கடிச்சிருது. சடார்னு எந்திரிச்சாரு. ஆஹா, பென்சின் ரிங் வந்து வேற மாதிரி இப்படிதான் இருக்கும், ரிங்கு மாதிரி இருக்கும் அது அப்படின்னு சொல்லி அவர் கண்டுபிடிச்சாரு. ஒருவேளை பென்சின்லாம் கண்டுபிடிக்கல, இன்னைக்கு ஆர்கானிக் அரோமேட்டிக் காம்பவுண்ட் எதுவுமே கிடையாது, பெட்ரோ கெமிக்கல் எதுவுமே கிடையாது. அந்த அந்த விஞ்ஞான வளர்ச்சியை வந்திருக்காரு. இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, கனவுகள் பல விஷயங்கள் நம்ம சொல்லிக் கொடுக்கும். இப்போ தூக்கமே பார்த்தீங்கன்னா highly complicated process. Sleeping is nothing but temporary loss of consciousness அப்படின்னு சொல்லுவாங்க. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி எழுவது போலும் பிறப்பு அப்படின்லாம் சொல்லி நம்ம திருவள்ளுவர் சொல்லுவோம். தூக்கமே ஒரு ஒரு ஹைலி பயோகெமிக்கல் ரியாக்ஷன் தான். இப்போ தூங்கும் போது, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நிறைய வித்தியாச வித்தியாசமான வேவ்ஸ்லாம் வருது அப்படின்னு சொல்றாங்க. Alpha wave, beta wave, gamma wave, delta wave and theta wave. நான் பேசிக்கிட்டு இருப்பேன், கான்சியஸாக பேசிக்கிட்டு இருக்கும்போது அது காமா வேவோட டாமினேஷன். நான் தூங்க படுக்கிறோம், படுத்து கண்ணை மூடுறோம். கண்ணை மூட போகும்போது அப்படியே தூங்க போகும்போது அது போது ஹிப்னோ கோகஸ் அப்படின்னு. ஹிப்னோனா ஸ்லீப்பிங், கோகஸ்னா அது தூக்கத்தை நோக்கி போறது. அப்ப ஒரு வேவ் வருது, அது வந்து ஆல்பா வேவ். அந்த ஆல்பா வேவ் பல விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுக்குது. இப்போ வந்து சிங்கம் படத்துல பாருங்க, அடையாறுல இருந்து ஏன்னா அம்பத்தூர்ல இருக்கேன்னு பேச பேசுறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மைண்ட்ல அதை தூங்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஞாபகத்துல வரும். அப்படியே ஒரு பெரிய ஒரு கேங்கையே அவர் கண்டுபிடிப்பாரு. அந்த மாதிரி பல விஷயங்களை நமக்கு அந்த தூக்கம், அந்த கனவு சொல்லி கொடுக்குது. இப்ப அந்த விஷயங்களை நம்ம கேப்சர் பண்ணிக்கிறோமா அப்படின்னா கட்டாயம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்க அந்த செல்போன் காலங்கள், செல்போனை முழுக்க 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 நோண்டிட்டே இருக்கோம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த கட்டை விரல குட்டை விரல ஆன அளவுக்கு நம்ம நோண்டிட்டு இருக்கோம். அது அதனால வந்து காலையில எந்திரிக்கும் போது கூட பாத்தீங்கன்னா அந்த வடிவேல் சொல்லுவாப்புல, யாராவே முரட்டால எந்திரிச்சு கடமாடு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அது மாதிரி தடார்னு எந்திரிச்சு நம்ம வேலை வெட்டிக்கு போயிடுறோம். உட்காந்து ஒரு யோசனை, அது என்ன நம்ம ப- இது பண்ணணும், ஒரு அமைதி, காலையில ஒரு அமைதியான சூழ்நிலை யாருக்குமே அமையறது இல்லை, பண்றதே இல்லை, நம்மளே அது அதுக்குள்ள போறதே கிடையாது. அதனால உள்ளம் சொல்லி கொடுக்குற விஷயங்களை நம்ம கவனிக்கிறதே இல்லை. இப்ப எமர்சன் சொல்வாரே, what lies behind you What lies ahead of you are tiny matters compared to what lies within you அப்படின்னு சொல்லி. உள்ளம் பெருங்கோயில் ஊனுன்னு பாளையம் வள்ளல் பிரானுக்கு வாயே கோபுர வாசல் தெல்ல தெளிதா இருக்கு ஜீவன் சிவலிங்கம்ன்ற மாதிரி உள்ளம் சொல்லி கொடுக்குற விஷயங்களை யாருமே நம்ம கவனிக்கிறது இல்லை. இப்போ செல்போனை பத்தி நான் சொல்லிட்டேன். செல்போன் ஒரு நல்ல விஷயம் தான். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிற அளவுக்கு அது நல்ல விஷயம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் போய் ஒருத்தன் போனான். போய் சார் எனக்கு தூக்கமே வரல, எனக்கு ஏதாவது மருந்து எழுதி கொடுங்க அப்படின்னு அவர் ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்து, இந்த மாத்திரை இது ஒரு மாத்திரை சாப்பிடு தூக்கம் வரும், ஒரு நாலஞ்சு மாத்திரை சாப்பிட்டா என்ன சார் ஆகும், உன்னை தூக்குறதுக்கு ஆள் வரும் அப்படின்னு. அது மாதிரி அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு ஒரு ஒரு மணி நேரம் இந்த செல்போனை வச்சிருங்க. பிள்ளை குட்டிகளில் பேசிக்கிட்டு இருக்கிறது, ஏதாவது பிடிச்ச பாடங்கள், ஏதோ ஏதோ புஸ்தகங்களை படிக்கிறது, ஏதாவது காலாறு நடந்துட்டு வர்றது, இதெல்லாம் செய்யறது வந்து நமக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் வரும். மனச்சிக்கல் இல்லாத ஒரு இரவும் மலச்சிக்கல் இல்லாத ஒரு பகலும் கா காலையும் ஒரு மனிதனுடைய வாழ்வில் மிக மிக அத்தியாவசியமான ஒண்ணு. அது அது கட்டாய அவசியமான ஒண்ணு என்று சொல்லி நம் உள்ளம் சொல்லிக் கொடுப்பதை நாம் தெரிந்து கொள்வோம். உள்ளமே மிகப்பெரிய ஒரு ஆசான். அதாவது தட்சிணாமூர்த்தி உட்காந்துருப்பார்ல கல் மரத்துல மரம் அசைகிற சத்தம் கூட கேட்கக்கூடாது, மனசு சொல்லிக் கொடுக்கும் அவ்வளவு விஷயத்தை என்று சொல்லி இன்னும் பேசுவோம் நண்பர்களே. கனவுகளை காதலிப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.